தமிழ்நாட்டில் இன்று எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதியில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகவுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல் நாளையும் நாளை மறுநாளும் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரி, காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம், திருவையாறு, பாபநாசம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதனால் சம்பா தாளடி சாகுபடியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தேனியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தேவதானப்பட்டி, ஏ புதுப்பட்டி, வடுகப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மிதமான மழை பெய்தது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் மாவட்டம் முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி, நாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்தது. இதனால் சம்பா நெல் சாகுபடி பணியில் மும்முரம் காட்டி வரும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.